என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையில் வாழ்வின் நூல் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். சென்னையில சமீபத்தில் ஒரு புத்தக கண்காட்சி ஒன்று நடைபெற்றதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அதிலே அநேக புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அநேகர் அந்த புத்தக கண்காட்சிக்கு சென்றார்கள், புத்தகங்களை பார்த்தார்கள், தங்களுக்கு விரும்பினதை வாங்கினார்கள், அதை படித்தார்கள். இன்றைக்கு இந்த பூமியிலே இப்படிப்பட்ட அநேக புத்தகங்கள் கிடைக்கின்றன. ஆனால் பரலோகத்திலே ஒரு புத்தகம் இருக்கிறது. அதை குறித்து தானியேலின் புஸ்தகத்தில நாம் பார்க்கிறோம். தானியேல் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பிற்பகுதியிலே, பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள், நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது, நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன என்று சொல்லி. அப்படி என்றால் பரலோகத்திலும் நிறைய புத்தகங்கள் இருப்பதை இந்த இறை வார்த்தையின் மூலமாய் கூட நாம் அறிந்து கொள்கிறோம். என கண்பானவர்களே, திருவெளிப்பாடு இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், இறந்தோர் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணையின் முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன, வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது, அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூலில் எழுதப்பட்டிருந்தன, அவற்றுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பூமியில செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்பவே தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அது எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறது? நாம் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்ப. அந்த நன்மையும் தீமையும் அந்த வாழ்வின் நூலில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. என கண்பான என் அன்பு இறை மக்களே, திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழிலே பார்க்கிறோம். அந்த வாழ்வின் நூலிலே யாருடைய பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டுமே பரலோகத்தில் நுழைய முடியும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வாழ்வின் நூலிலே உங்களுடைய பெயர் என்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். இந்த தவ காலத்துல இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து நாம் தியானிக்கிறோம். அப்படி தியானிக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னுடைய செயல்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறதா? நான் அவருக்கு பிரியமாய் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? ஒருவேளை இன்றைக்கு நான் தினந்தோறும் நான் நாற்பது நாட்களும் ஆலயத்திற்கு போகிறேன், நான் விடாமல் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு என்று சொல்லி காணிக்கை கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் நினைத்து அதனாலேயே நான் பரலோகம் போய்விடுவேன் என்று சொல்லி நீங்கள் தவறாய் நினைப்பீர்களே ஆனால், இவைகள் எல்லாம் மேம்போக்கான விசுவாசத்தை குறிக்கிறதை ஒழிய நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்பத்தான் நம்முடைய பெயர்கள் வாழ்வின் நூலில் எழுதப்படும் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு இந்த நாட்களில நம்முடைய பாவத்துக்காக நம் மனம் திரும்புவோம். நாம் ஆண்டவருக்கு முன்பாக எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்குமே ஆனால் இன்றைக்கு அதற்காக மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும் என்கிற உணர்வு நமக்குள் வர வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வு நமக்குள் வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் நம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். அப்பொழுது நம்முடைய பெயர்கள் வாழ்வின் நூலிலே எழுதப்படும். நாம் மரித்து விண்ணகம் செல்லும் பொழுது ஆண்டவரை நாம் முகமுகமாய் சந்திக்கும் பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை தரும்படியாய் இந்த தவ காலத்துல நாம் செபிப்போம், அதற்கு முயற்சி எடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.